தீய திராவிடம். சங்க காலத்துக்கு முன்னரே ஆண்களுக்கு இணையாக தமிழ் பெண்கள் முன்னேறி இருந்தார்கள் என்பதை மறைத்துவிட்டு பெரியார்தான் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார் என பெருமை பேசுகிறது திராவிடம். மன்னர்களுக்கே அறிவுரை வழங்குகிற அளவுக்கு அதிகாரமும் துணிச்சலும் நிறைந்தவர்களாக சங்கத்தமிழ் பெண்கள் இருந்தார்கள் என்பதை மறைத்துவிட்டு அடிமையாக இருந்த பெண்களுக்கு பெரியார்தான் விழிப்புணர்வு அளித்தார் என தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறது திராவிடம். சங்க காலம் மட்டுமல்ல, பிற்கால சோழர்களின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கென தனி கல்விச்சாலை இயங்கியதாக முதலாம் ஆதித்த சோழனின் 14வது ஆட்சி கால கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாம் ஆதித்த சோழரின் 14வது ஆட்சி காலம் என்பது கிபி 885ஆம் ஆண்டை குறிக்கிறது. செஞ்சிக்கு அருகில் உள்ள வெடால் என்ற ஊரில் பெண்களுக்கான அந்த கல்வி நிலையம் இயங்கியது. அந்த கல்வி நிலையத்தில் 500 பெண்கள் கல்வி பயின்றதாக அக்கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. அத்துடன் அந்த கல்வி நிலையத்தை நடத்தியவர் பெண்தான். அவர் பெயர் கனகவீர குரத்தியார் என்பதாகும். இங்கு குரத்தியார் என்பது ஆசிரியையை குறிக்கின்றது. மேலும் அவ்வூரில் மிகவும் புகழ்வாய்ந்த பெண் கல்வியாளர் குணகீர்த்தி பட்டாரர் என்பவரின் வழித்தோன்றலே இந்த கனகவீர குரத்தி என்பதும் அக்கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி பெண்கள் பெயரையே தங்கள் முன்னோடிகளாக குறிப்பிடுகிற அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள் தமிழ் பெண்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடம் திராவிடத்தால் எப்படி சீரழிந்து கிடக்கிறது பாருங்கள். மேலும் ராஜேந்திர சோழன் காலத்தில் பல பெண்கள் அதிகாரமிக்க பொறுப்புகளில் இருந்திருக்கிறார்கள். அவர்களை அதிகாரிச்சிகள் என குறிப்பிடும் செப்பேடுகள் கிடைத்திருக்கின்றன. 180 பேரை வைத்து வேலை வாங்கிய அதிகாரிச்சி எருதன் குஞ்சரமல்லி என்கிற பெண் பற்றி திருவையாறு கோயில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் தமிழ் மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆளும் வரை நம் பெண்கள் உயர்நிலையில்தான் இருந்திருக்கிறார்கள். நம் மண்ணை நாயக்கர்கள் ஆளத் தொடங்கிய பிறகுதான் எல்லாமே தலைகீழானது. இன்று திராவிட போர்வைக்குள் ஒளிந்திருக்கும் அன்றைய நாயக்க மன்னர்களின் காலத்தில்தான் தமிழ் பெண்களிடமிருந்து கல்வி திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. இந்த உண்மையை மறைப்பதற்கு அந்த பழியை ஆரியர்கள் மீது போட்டுக்கொண்டிருக்கிறது திராவிடம். ஆரியத்தை எதிரியாக காட்டி நாயக்கர்களை காப்பாற்ற அவர்களுக்கு திராவிட போர்வையை போர்த்தி விட்டவரே பெரியார்தான். நம் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்த மொழி குடும்பத்திலிருந்து துளிர்த்த ஒரு குடிதான் இந்த நாயக்கர்கள். அவர்களிடம் இருக்கும் எல்லாமே நாம் தந்ததுதான். உண்மையில் நமக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய இனம்தான் நம் மண்ணை கைப்பற்றி நம் பண்பாட்டை சீரழித்து நம் வரலாறுகளை இருட்டடிப்பு செய்தது. மன்னராட்சி காலத்தில் இந்த மண்ணை ஆண்ட நாயக்கர்களின் வழித்தோன்றலாகவே தன்னை கருதியிருப்பார் போல பெரியார். அதனால்தான் மன்னராட்சி காலத்தில் நாயக்கர்களிடம் இருந்த அதிகாரத்தை மக்களாட்சி காலத்திலும் அவர்களே வைத்திருக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு அவர்களுக்கு திராவிடர் என்கிற போர்வையையும் முகமூடியையும் அணிவித்தார் அவர். அத்துடன் நாயக்கர்கள் செய்த பாவத்தை எல்லாம் ஆரியர்கள் மீது சுமத்திவிட்டு தமிழகத்தை ஆரியர்களிடமிருந்து காப்பாற்ற திராவிடர்களால் மட்டுமே முடியும் என்கிற பிம்பத்தை ஏற்படுத்தி அவர்களை பாதுகாக்க ஒரு மாய அரணையும் கட்டி எழுப்பிவிட்டு போயிருக்கிறார். அந்த மாய அரண் உடைக்கப்பட்டு தீய திராவிடம் அழிக்கப்படும் பொழுதுதான் தூய தமிழியம் மலரும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.